வலிக்குது, கொஞ்சம் தைலம் போட்டு வர்றீங்களா?
இங்க பாருங்க, நான் இருக்கேன் மாமா, பக்கத்துல வாங்க.
என் அருகில் வா.
அருகில் போ.
இன்னும் ஒரு ஜோடி இருக்காங்க, சின்ன கருப்பு பெரிய கருப்புலாம் இப்போ வருவாங்க, யாரும் போயிட வேணாம்.
கொண்டையில் தாளம்பூ என்கிட்ட வாழப்பு.
நான் தான் உனக்கு ஜோடி. அவன் சப்போர்ட்டுக்கு வந்தவன்.
நான் சப்பட்டா?
ஆடி 12ஆம் தேதி வா.
நிலா காயுது.
அடே இருடா. மருதமணி விளையாண்டது வேற, இது லவ்வர்ஸ் டைம், லவ்வர் டைம். வாடா வாடா என் தங்கம். ஆள் சித்தாளாக இருந்தாலும் உன்னை எப்படியாவது நான் சென்ட்ரிங் போடுறேன்.
நீங்க சென்ட்ரிங் போடுங்க, நான் கம்பியா கொடுக்குறேன். கம்பி இல்லாம எங்கிட்ட சென்ட்ரிங் போடுறது?
உன் ஒழுகுற வீட்டில் நான் கூரையாக இருப்பேன்.
அதுல நான் தகவாரமா இருப்பேன், போட்டு வரிச்சு வச்சு வரைஞ்சிருவேன்.
நீ சமைக்கிற அதுவே வாடகைக்கு வருவேன், பால் கவுச்சிக்கு வருவேன். எறும்பு சாப்பிச்சு போட்டால் அந்த எறும்பு வராது.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
அதுக்கு ஒரு மியூசிக் பார்ட்டி, ஒரு பிரபுதேவா. இவன் நீர்மலை அடியே அடிக்கிறான்டா அவன். வா.
மருதமணி சாமிக்கு இத்தான் தாண்டி தன்னன்.
நான் உன்னை ஏதாவது செஞ்சனா?
நானும் உன்னை ஏதாவது செஞ்சனா? வந்தம்மா தக்கு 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 தக்குன்னு போய்கிட்டே இருக்கேன் நான். இதுல என்ன போய்கிட்டு, நான் தாவாரமா இருப்பேன், நான் அதா இருப்பேன், நான் ஓசா இருப்பேன், நீ கப்ளிங்கா இருந்து, இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்? வந்தம்மா டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும் தானே.
நான் உன்னைய என்ன செய்ய போறேன்?
என்னமும் செய்ய மாட்டேடா, என்னமும் செய்ய மாட்டேன், என்னமே செய்ய மாட்டேன். நீ இந்த 3 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன செய்ய போற என்ன செய்ய போற, என்னையத்தையும் செஞ்ச.
லவ்வரை எப்படி பண்றேன் மட்டும் பாரு.
ஆமா, லவ்வரை நீ எப்படி பண்ண போற? ஒரு பழம் தூக்கிட்டு வரட்டா கொஞ்சம் அவசரமா வச்சுக்கோங்க.
ஏழை நான் என்னடா பண்ண போறேன்?
எட்டம் பத்தாது தலைவா.
உனக்கு பல்லு வரக்கும் போது நான் ப்ரெஸ்ஸாக இருப்பேன்.
நான் அதுல கோலக்கட்டா இருப்பேன், பிதுக்கி விட்டுருவேன்.
ஏ அவனை கையை ஒடிச்சே வருவான்டா, முண்டை தட்டிக்கிட்டே இருக்க, அறைய போறேன் இப்போ.
கோலக்கட்டை பிதுக்கி அப்படியே பிரித்து பிரித்துன்னு முறை எப்படி வர கணக்கு கணக்கு.
அவர் எப்படி சொல்றாரு பாத்தீங்களா?
ப்ளீஸ் ப்ரோ, என் சொந்த விஷயம்.
ஏ நீங்க ஒண்ணு, நான் அங்கிட்டு தனியாக திரும்பி பேசுறேன் தலைவா. நீங்க பேசி வெறும் பிரசா விளக்குனா பல்லு கரை போகாது, அதுக்கு தான் கொஞ்சம் கோல் கட்டு தந்தேன்னா தத்துக்கு தத்துக்கு தத்துக்கு.
உன் தொடையா நான் இருப்பேன்.
அதுல மச்சமா இருப்பேன் நான்.
உன் கையை தூக்குனா நான் கம்பு கூடா இருப்பேன்.
அதுல மசுரா இருப்பேன் நான். ஐயோ சே, பார்க்க வைப்பாத. ஐயோ ஆண்டவா,
நான் கிரீமு போட்டு விட்டுருவேன்.
இந்த ஆள் பேசுற ஆள் பாத்துங்க, பிடிக்கல அம்மைக்கு எனக்கு
ஒட்டிக்கிறேன்.
சரி சரி, அவன் கப்ளிங் கிடைக்கலன்னு கடுப்பில் பேசுகிறேன்.
அதெல்லாம் வேணாம்.
இங்கே வாடா, நான் அவன் ஒன்றும் செய்ய மாட்டேன், நம்ம போய் தான்.
வாடா வாடா, என் சாந்தி என் சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா? டட்டுக்கு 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 டட்டுக்கு
நான் உன் வீட்டில் எங்கன்னா படுக்க,
அடுப்படிக்கல படுத்துக்க. வேகமா 4 மணிக்கு 4 மணிக்கு ஊற்றி போட்டுருவாங்கல்ல, அதுக்கு தே பணியாரம் சூட உங்க அப்பத்தான் வருவாங்கல்ல.
ஏய் அங்க எதுக்கியா?
நீ வீட்டில் கட்டிலுக்குள்ளே போய் குனிஞ்சுக்க.
ஐயோ ஆண்டவா. ஏலே ஏலே மரியாதை ஏலே, உனக்கு இன்னும் மரியாதை இல்லை. என் நான் நல்ல வாய் இல்லை, நார வாய், குண்டக்கம் அப்படியே குண்டக்கம் கட்டுப்புறேன். ஏழை கட்டுறக்குள்ள ஏழை அது ஏ போமா போய் போய் மரியாதை போயிரு, கொலவழி ஆகி போயிடும்.
மாமா ஏன் மாமா
ஏ மாமா
அடே லவ்வர் ஊரா அப்படித்தான்டா பேசுவாங்க.
அவர் மயத்தை புடுங்க. நீங்க பேசுறது ஒண்ணு எச்சு கீழே துப்ப விட வாங்கி கையில நக்கு நக்கு வாங்கிடுவேன். 3 மாசம் கழிச்சு ஓடி போயிருவாங்கடான்னு சொல்லாம கொள்ளாம. இப்படின்னா 2 வரல விடவா?
ஏன் அவன்கிட்ட எதுவும் செய்யாத, அவன் லூசு போய் பேசி போடுவேன்.
என்ன பேசுறீங்க நீங்க முதல்ல?
ஏய் நான் தாண்டி லவ்வர், இங்கே வாடி.
ஆ நீ போ நீ போ, நீங்க போட்டு ஆட்டுங்க. டடக்கு படுக்கு டடுக்கு படுக்கு டடுக்கு படுக்குன்ட்டு.
உன் வாயில் நான் 5 ஸ்டார் வைப்பேன்,
ஐயோ வாயில போய் பைசார வச்சா நான் பழத்தை வைப்பேன். அது ஒண்ணு
ஐயச்சி போய் அங்கிட்டுமா.
என்ன இப்போ சாமி முட்டை என்ன கொடுத்தாங்க?
5 ஸ்டாரியா? பழம் கொடுத்தாங்க.
பழம் கொடுத்தாங்கல்ல, நான் உரிச்சுக்கிட்டு வைப்பேன்ட்டேன்.
உன் சட்டியை கலட்டுவேன்.
அதில் அழுக்கா ஒட்டிக்கிருவேன். ஐயோ இந்த சைடு இந்த சைடு அழுக்குன்னு நினைச்சா ஐயோ டாடா டாடா.
இப்படி ஒரு காலி பையில எங்கனையும் பார்க்கலடா தமிழ்நாட்டில்.
சோப்பு போட்டு அப்படியே பிரச வச்சு தேய்ச்சாலும் போக மாட்டேன், ஒட்டிக்கிருவேன்.
சரி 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 சரி, அவன் பேசிட்டு போனேன், அவன் ரவுண்டு வேற. இங்கே வா
ஏய் ஒன்னே ஏதாவது பேசணும்னா ஏய் சாந்தி, நான் ஒரு நேரம் ஒரு மாதிரி. ஏய் இந்த பிள்ளை யாரோ குஞ்சு குடிக்கிற பிள்ளையா இருக்கும்டா.
வா
போ.
அந்த ஆள் ஓவரா பேசுறாருங்க.
யா
தங்கமே, நான் உனக்கு ஏசி உடம் அண்ணே.
ஐயோ
அதே மாதிரி அந்த பிள்ளைய கலட்டி விடனே. கலட்டி என்ன கலர் சட்டி மட்டும் சேட்டை சோப்பம்னே.
ஏ அது நீ புழுக்கல தட்டி
புழு கலர் எப்படி தெரியும்?
அங்க உள்ளுக்க காயுது.
ஐயைய மானத்தை கெடுத்தே விட்டானே. அப்போ மொத்த சட்டி நீ தான் கலான்ட்டு வரையாடா?
அப்புறம் எடுத்து என் பேக்குள்ள வச்சுக்கிட்டேன்.
வாடா தங்கா, உனக்கு ஒரு முத்தம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனால் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியல.
ஏழை ஆரம்பிக்கிற இடம் தெரியாதா?
எங்க இருந்து? கையிலையா, முதுகுலையா, உதட்டுலையா, மூக்குலையா? எங்க
குண்டில இருந்து ஆரம்பிச்சுதா? தொண்டில இருந்து வந்தா, தொண்டில இருந்து வந்தா வேகமா வந்துடலாம்.
வேற மாதிரி தானே.
ஏ தொண்டி,
யோ கொன்று உன்னை ஞாபகம் வச்சுக்கோ.
ஏ தொண்டி கடற்கரை தெரியுமா?
தெரியும்.
கடற்கரை அங்கதான் சொன்னேன்.
நீ அங்கேயா சொன்ன? LOVE பண்ண முடியா முதல் நிம்மதியா?
பண்ணுங்க, நானா வேணாம்டா சொன்னேன்.
உனக்கு மாம்பழம் பிடிக்குமா, சப்போட்டா பிடிக்குமா, கொய்யாப்பழம் பிடிக்குமா?
நோ நோ, மாம்பழம் அறுத்து தரணும், கொய்யாப்பழத்தை அறுத்து தரணும், சப்பாட்டா உரிச்சு தரணும், அதெல்லாம் நோ, அதெல்லாம் விளங்காது. அந்த பிள்ளைய பிடிச்சது நேந்திர வாழைப்பழம் மட்டுமே.
அதை என்ன செய்ய?
நீ அசந்து தூங்கிட்டீங்கன்னா அந்த பிள்ளை, நான் இப்ப என்ன சொன்னேன்? நீ சாப்பிடாம தூங்கிட்டீங்கன்னா அந்த பிள்ளை அந்த ஒரு பழத்தை வச்சு சாப்பிடுவான்.
அவன் வேற மாதிரி ஆங்கிள் தான் சொன்னேன். மாடு தப்பிச்சுக்கிட்டேன்.
நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை, இங்க பூரா நம்ம பங்காளிகளே சொல்லிடுவாங்க.
தங்கம் அண்ணே, முக்கியமான விஷயம்,
என்ன முக்கியமான விஷயமா இருக்க போகுது? என்ன வேணாலும் சொல்லு பாப்பா.
தாலி எங்கன கட்ட?
ஏழை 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 தாலி கப்பலிங்களை கட்டி தொங்க வர்றியா புதுசா?
தாலி எங்கன கட்டடா? அந்த முட்டைக்கு தெரியும் போலையாடா. ஏய் ஏய் அப்படி செய்யாத, மடுவை கடிச்சு போடுவேன் கெட்டவைய. ஏ வாடா வாடா தங்கத்தை, ஏ விடுத்தா விடுத்தா. ஏய் பாடியை ஒன்றும் பண்ணிடாதம்மா. ஏய் ஏ முடியாதவன்.
ஏலே ஏலே பேசுறியா நீ? அப்படி நீ பேசுறியா அப்புறமேலு?
எண்ணிரண்டு 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா ஓசு என்ற நரம்பு.
ஏ என்னம்மா அதுக்குள்ள விட்டுட்டு போயிட்ட?
என்ன பேச?
ஏ ஏம்மா உனக்கு ஓரம் வச்ச மிதிச்சது மிதிச்ச இன்னொரு 5 நிமிஷம் சேர்த்து மிதிச்சா வர்ற நேரம் விட்டுட்டு வந்துருச்சுடா.
ஏன்
ஐயா ஐயா,
நீ எந்திரிச்சுடா, வர்ற நேரம் வந்துருச்சு.
நான் அடிச்சு போடுவேன் அப்புறம் நானு.
அடிச்சு விடு, நானா வேணாம்டா சொல்றேன்.
யோ
பாத்ரூம்ல எப்படி குளிப்ப?
ஏழை முண்டா மாத்தா கொடு.
ஏழை லவ்வர் இப்படி தானே பேசுவாங்க.
ஐயா ஏதாவது எல்லாரும் இருக்கா?
நீங்க அப்பெல்லாம் பேசாதீங்க.
நான் ஒட்டிக்கிறேன், என்னால பேசாம இருக்க முடியாது.
நீங்க அப்படி பேசாதீங்க. நீங்க அப்பெல்லாம் பேசாதீங்க. அந்த ஆள் ஓவரா பேசுறாப்ல.
உன் மூத்திரத்தை நான் ஆராய்ச்சிக்கு எடுப்பேன்.
ஏழை ஏய் ஆராய்ச்சி கையில் முடிச்சுக்கிட்டு நாலு மூளை நாலு மூளை தொலைச்சு விடுப்பா ரொம்ப. ஏய் ஏய் மரியாதை போயிரு. ஏய் போடா. ஏழை அது எதை போய் ஆராய்ச்சி எடுக்கிற? இது என்ன கோமாதான் சரியா? அம்மா பசுமாடு கோயிலுக்கு தெளிக்க கொண்டு போறாரு.
நான் இப்படிலாம் பேசினா கண்டிப்பா வரமாட்டேன். அப்புறம் நான் வரவே மாட்டேன்.
நான் உன்னை பேசலத்தா, நான் உன்னை
அப்புறம் நானு
இப்போ நீயே பெருமைப்படுவார்.
கூப்பிடல.
ஒரு வார்த்தை பேச போகிறேன். ஃபஸ்ட் நைட்டுக்கு என்ன யாரை வரேன்?
12:45க்கு வா.
ஏன் அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி நான் இருப்பேன். 12:45 வரைக்கும் நம்ம டைம். வாப்பா வா. அது அவர் தான் ஃபஸ்ட்டு ரெண்டாவது நைட்டுக்கு அவர் வருவார்.
MKR அன்பாலயத்துக்காக ஸ்ரீ சங்கிலி ஆண்டவர் SPS lorry service Gorimedu S Palani அண்ணன் சார்பாக எனக்கு 1001 எங்கள் அண்ணன் மருதமணி அவர்களுக்கு 501 அளித்திருக்கிறார்கள். ரொம்ப நன்றி தம்பி, நன்றி நன்றி.
நீ தம்பி நீ லாரியை சர்வீஸ் பண்ணு, நான் அந்த பிள்ளைய சர்வீஸ் பண்ணுறேன்.
ஏய் அது ஆயில் கசிமுடா.
ஆ ஆயில் கசி விடாம பார்த்துக்கிறேன்.
சாந்தி
ஏய் வேலைக்கு அடாடா சாந்தி கத்த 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 கத்த.
ஏய்
அண்ணே வாரிசு மேட்டர்ண்ணே, ப்ளீஸ் சொல்லாதண்ணே ப்ளீஸ்.
ஆ ஆ
முதல்வர் முடிஞ்ச உடனே ஒரு பிள்ளையோடு வரணும்.
என்ன முதல்வர் முடிஞ்சோடனேவா? அப்போ 9 மாதத்துக்கு முதல்லயே நான் ஐடியா பண்ணிட்டேனா?
நீ
இங்க பாரியா, இப்படிலாம் தான் பேசாத.
என்ன
எனக்கு இவர் தான் உயிர்,
நான் மயிரா கூட இருக்கேன்.
எனக்கு எல்லாமே இவர் தான்.
உன் வயிற்றுல ஒருவேளை உங்கள் அப்பா அம்மா உங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் நம்ம காதில் எதிர்த்து என்னைய போட்டு தள்ளிட்டாங்கன்னா உன் வயிற்றுல வளர்கிற பிள்ளையா நான் இருக்கணும்.
அந்த பிள்ளைக்கு அப்பனா நான் இருந்துக்கிறேன். வாங்க தம்பி, அதை மட்டும் நீங்க கவலைப்படாதீங்க.
அப்பா பண்ணீங்கன்னா அப்ப இவரு
ஏ அப்பாண்டா என்ன?
நீங்க அப்பானா பவர் என்ன?
நான் உங்களை போட்டு நான் ஒரு காப்போடு தானே.
என்ன காப்போடு?
காப்பறிச்சு வைக்கிறாங்க நாங்க.
I
ஏன்டா திணற
I love you.
அப்படின்னா
I love you two.
உன்னை நான் வருஷம் ஃபுல்லாக காதலை பண்ணுறேன்.
நான் வருஷம் பூராமே மூக்குல தான் பண்ணுவேன், நோண்டி நோண்டி எடுப்பேன்.
எப்படி தெரியுமா எக்கோ இங்கே காதலை பண்ண போகிறேன். உத்தமி பத்தினியா உன்னை 23 தினியா நான் நினைக்கிறேன். அவன் உன் கத்தால வாடகைக்கு வருவேன், அவனை மட்டும் நீ தொற்றாத. பல ஜீக்குக்கு அதிபதி அவன். அன்னைக்கெல்லாம் ஸ்கேன் எடுத்து பார்த்தேன், இல்லாத ஜீக்கே இல்லை.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்துக்கிட்டோம் பாடுதையா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சே
செந்துக்கிட்டோம் பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
தம்பி தடயத்தை கண்டுபிடிச்சிட்டே வாங்க.
ஏன் தம்பி பாட்டை நிறுத்தி விட்டாய்?
நீ மயிரை புடுங்குற.
அவர் தான் என்னமோ பண்றாரு.
அவன் வந்தானே நீ போனியா?
நான் போவேன், நான் போவேன். அவர் தான் இங்க வந்தாரு.
இந்த வந்துட்டாள் அடுத்த ஆளு. லோகஸ்டி நெல் அறுவடை இயந்திரம் சார்பாக தெற்கு கல்லுப்பட்டி.
தம்பி
ஒரு போடு போட்டு போறியா? இல்லை அவன் ஒரு மாதிரி எச்சி வடிச்சான். அது
ஒரு 4 ஏக்கர் இருக்கணும் வர்றியா? அட்வான்ஸ் கொடுத்துட்டு போ.
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வயக்காடு,
ஒரு சின்ன நாத்தாங்க இருக்கணும் அறுக்கிறியா?
எது? எங்க இருக்கு?
ஒரு சின்ன நாத்தாங்க அறுக்கிறியா?
எவ்வளவு நேரம் ஓடும்?
சும்மா ஒரு 5 நிமிஷம் தான் ஓடும்.
வயக்காடு எங்க இருக்கு?
நான் அடிச்சு போடுவேன். இங்க பாரு, எலும்பு எண்ணி போடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க. என்ன என்ன பாக்குற?
எலும்பு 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 என்ன
அடிச்சுன்னா வச்சுக்க அப்படியே.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை. அன்னமே
அன்னமே
என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன்.
சொல்ல மறந்தேன்.
ஏலே நான் முக்கிக்கிட்டு அவளை லாங்கில் வாடுறேன், நீ முக்கிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிற. இங்க வாடா
மாடை கட்டி போடு,
வா. ஏய் சாந்தி என்னடி
நான் இல்ல, இவர் தான் விட மாட்டேங்கிறார்.
ஆடா என்ன ஒண்ணு
நான் இங்கே நிக்கிறேன்.
மாடை கட்டி போட்டு வளங்க, அடுத்த தோட்டத்துல வந்து மேயுதுங்க.
நான் ஏய், நானா வந்தேன்?
இந்த அசிங்கம் எனக்கு தேவையா? சாச்சுக்கிட்டு உன்னை அரைஞ்சே வருவேன்.
நான் இல்ல, நான் இல்ல, அவர் தான் இங்க வந்தாரு.
நான் இல்லை மயிர் இல்லை. அவன் வருவேன் இல்லை, அவன் பால் கவச்சிக்கு வரத்தானே செய்வேன்.
நான் இங்கே நிக்கிறேன்.
அவன் வந்தாலும் எத்துடி. ஐயோ உன்னை நம்பி. Tamil Nadu medical and generals door delivery வசதி உண்டு. Aravakurichi main road, Servaikarampatti, Tamil Nadu medicals S Saravanan சார்பாக 201. மெடிக்கல் வச்சுக்கிட்டு 200 ரூபா. அப்படி ராஸ்கல்.
ஏய் விடு, மெடிக்கல் வச்சிருக்காங்களா, உனக்கு மாத்திரை வாங்கி தருவேன்.
போட்டுக்கிறோம், அடிச்சு விட்டுக்குருவேன்.
செவர் செவர்
என்னமோ சொல்ல நினைச்சே உன்னை தொட்டதும் சொல்ல மறந்தே.
என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன்.
செவ்வரளி தோட்டத்தில் செந்த கட்டம் பாடதம்மா இந்த மனசு.
ஆறுகளை ஆயாதம்மா,
ஆசை அது தீராதம்மா. மாஜ வச்ச பொண்ணு மனம் பாசம் வச்ச பொன்னாட்டம், மனசில திண்டாட்டம் மயிலில கொண்டாட்டம். ஆறு அது ஓயாதம்மா, ஆசை அது தீராதம்மா.
ஆசை அது தீராதம்மா.
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில எடை இருக்கும்.
ஏ ஒண்ணுக்கு ஒண்ணு உறவிருந்தா உள்ளுக்குள்ள இடம் இருக்கும், சொந்தத்தில இடம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
என்ன
வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. ஆசைய சொல்ல நினைச்சேன், ஏலே ஏலே டேய், சொல்லாமத்தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்தில உன்ன நினைச்சேன்.
செந்த கட்டம் பாடதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அறவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்க இல்லை, இவன் தொல்லை தாங்கவில்லை. செவ்வரளி. நெய் நெய் இவானே, அந்த ரிமோட்டை அமைக்க அந்த பொம்மையை ஏற்றிட்டு வா. இங்கே வேணா ஆள் இருக்காங்க, கரூர் ரூம் போட்டு தரவா? இங்கே வாடி.
நான் போவேன். அவர் அந்த ஆள் தான்.
உன்னை பத்தினி நினச்சி சப்போர்ட் பண்ணால் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியாடி.
நிக்கிறேன். அந்த ஆள் இழுத்தாள் என்னைய.
அவன் வரத்தான் செய்வேன், நீ எதுக்கு போய்
நான் போ அந்த எலும்பையா இருக்காளே.
உன் காதலை சொல்லு, எப்படி இந்த கட்டரும்பு வர்றியான்னு பார்க்குறேன். காதலை சொல்கிறா தங்கம். வாங்க பாடி. தென்றல் புகழ் மாஸ்டர் பாலா PK Siva வழங்கும் நியூ சினேகா பாய்ஸ் திரைப்பட நடனக்குழு Sri Velmurugan digital audio orchestra, Karur மாவட்டம் கொசூரு கிளை தரகம்பட்டி. நன்றி. நண்புற சார்பாக 101.
குதிரைக்காரர் மணி அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
நன்றி நன்றி குதிரைக்கார மணி அவர்கள் நன்றி. உன் காதலை சொல்லு.
அடே காதல் மாமா,
ஏமா ஏங்க
ஓ இங்க வாங்க.
நான் வந்தாவே சம்பளத்தை குறைப்பாங்க.
வாச கருவேப்பிலையே ஏமா மெம்பத்த மல்லிகையே, வாச கருவேப்பிலையே ஏமா மெம்பத்த மல்லிகையே.
அடி ஊத குளிர் காத்து அதில் ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஊத குளிர் காத்து அட ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கா போச்சு போச்சு.
அடிவாச கருவேப்பிலையே ஏமாமே பெத்த மல்லிகையே.
நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா உலக
உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா
நடந்தாரும் மதுரை பாண்டியம் போல நினைச்சது
நடுவிது பார்த்ததுமே இடுப்புல சேலே.
நன்றி கெட்ட சேலை அதுவே நான் விட்டுறடி பெண்ணே உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்க.
ஆஹா
எட்டு நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ தொட்டில் ஒண்ணு போல ஒரு தோது பண்ணிக்குவ. இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகும்.
ஏ வாச கருவேப்பிலையே ஏ மாமே பெத்த மல்லிகையே.
வாச வாச கருவேப்பிலையே யாத்த பெத்த மன்னவனே. உடம்பு தங்கத்தில வாச்சது போல உதடோ முள் முருங்க பூத்தது போதும்.
உடலோ
கருப்பு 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 வைரத்தில செஞ்சது தேகோ கண்டதோ
கண்டதோ இலசுக்கெல்லாம் வந்திடும் மோகம்.
எந்த பொண்ணு கையும் என்ன ஒன்ன தொட்டதில்ல இன்று மட்டும் கண்ணு நமக்கு
கவட்டுக்குள்ள வந்து என்னடா செய்கிற? Song continue.
ஏ எந்த பொண்ணு கையில்
என்ன ஒன்ன தொட்டதில்ல இன்று மட்டும் கண்ணு நம்ம கற்பும் கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் ஒன்ன கட்டிக்குவேன்.
கட்டி கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலோ கையோடு கை சேர்த்து போவோம்.
ஏ வாச கருவேப்பிலையே,
என் மாமன் பெத்த மல்லிகையே, வாச கருவேப்பிலையே, யாத்த பெத்த மன்னவனே.
அடி ஊத குளிர் காத்து,
அது ஊசி குத்துற போது,
அடி உன்ன நினைச்சு தூக்கம்
போச்சு போச்சு. அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது, ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு போச்சு.
ஒரு குளிர் காத்து நான் ஒன்ன
NSA tractor service P Udayapatti அன்பாளையத்துக்காக 201. போயிடாதீங்க, ஒரு காமன் நேரத்தில் வந்துடுவோம்.